விநாயகனே வினை தீர்ப்பவனே வேல முகத்தோனே ஞான முதல்வனே வாடா வாடா தப்ப நீ பண்ணிட்டு ஏன் தட்டி வச்சிருக்கிற

கேட்டதுக்கு சண்டைக்கு வரானா கடுகு நூறுன்றது இத்து நூறு காண்டு இருக்குமா அது கூட இல்லனா என்ன வெங்காயத்துக்கு கடை வச்சு நடத்துற போடா கேளப்ப என்னடா நூறு கடுகு இப்படித்தா இருக்குறது எல்லா ஊருக்கே தெரியும் கடுகு எல்லாரும் எடை இடவோட்டு கேப்பா எந்த கேளப்பயாவது என்ன கேப்பாங்கடா என்ன எந்த கிறுக்கப்படா கேப்பா அந்த கிறுக்கப்பே கேட்கறானடா கடு가 என்ன கேட்டியடா ஏ மாலாலே ஏ மாலாலே நீ அனக்கு பேச்ச பேச்ச கேக்க நீ அனக்கு பேச்ச பேச்சங்க உங்க மேல மாத்தி மாத்தி பேத்துறே மாலாலே நால நாய்மானவன் என்னடா மாத்தி பேசுறீங்க பாருங்க கேளுங்க புரியு அனக்கு ஒரு எலுமிச்சம்லாம் ஆண்டி ஒருத்த ஆமா 100 வாங்கி ஒருத்த நீங்களா நான் வாங்கிட்டு வந்தானா வாங்கிட்டு வந்த சந்தையப்பட்டி என்னி பாத்தீங்களா என்னி பார்த்தா ரெண்டு குறஞ்சி சாமா குறஞ்சி போய் என்ன சொன்னீங்க என்ன நன்ன சொன்னீங்க என்ன நன்ன சொன்னீங்க என்ன பாருங்க கடு வச்சிருங்க எத வாங்கனாலும் என்னி பார்த்து வாங்கடான்னு சொன்னேன் அத தான் கேட்டா என்ன இவ்விந்துற என்னல நான் நீட்டிற

பாத்துட்டே உப்புல்ல மாலாலே இன்ன என்ன போடு ஆ ஆ போட்டாச்சு மாலாலே இருக்க இல்லையே இன்ன என்ன போடு சரிங்க மாலாலி போட்டாச்சு மாலாலே இருக்கா இந்த பாக்கறேன் இல்லையே இன்னும் போடு இந்த வந்துட்ட ஆ போட்டாச்சு மாலாலே இருக்கா இல்ல மாலாலே இன்ன என்ன போடு பா

பீஸ் கட்ட முடியல நாலு நாள் ஸ்கூலுக்கு வெளியே நிற்க வச்சு என் பொண்டாட்டிக்கு எழுபது வயதுக்கு மேல வர பிரச்சனை எல்லாம் இப்போயே வந்துருச்சு இந்தா இவனுக்கு ஆறு மாசம் சம்பளம் பாக்கி ஏதோ வண்டியை போட்டோம்மா வயித்த கடவுமானு போல போயிட்டு என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் கையில் காசு கொடுத்துருவோம் உங்க கடவுன்னு நிலை கட்டிருவோன்னு நம்புகன்னு அணே காசு வானுங்கண்ணே அளவுடா இன்னொரு ஜென்மமா நான் பிறக்க போகிறோம் காசாடா மனிதனை பிரிக்கிறது அவன வசிக்கிட்டாண்ணா வச்சனை பண்றா

இப்போ நீங்க என்னையே போற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்களோ இதுக்கு பிறகு இந்த ஊர்ல நான் மைக் செட் போடலனா எனக்கு மரியாதை இல்லடா காட்டுறேன்டா யாரனு சொல்லி டேய் வாங்கடா பெரிய மனுஷங்களா பெரிய மனுஷங்க எச்ச பிரியாணி திங்க அலையறாங்க வாங்கடா காட்டுறேன்டா நான் யாரனு விட்டு கொடுத்ததெல்லாம் போடுடா எனக்கு பின்னாடி ஒரு சிங்க குட்டி ஒரு புலி குட்டி இருக்குடா வாங்கடா உன்னை மானம் கட்டி வெங்கறே இந்த சிரிப்பு சிரிக்கிற பெரிய மனுஷன்னு சொல்லிட்டான்ல என்னவனா உனக்கு வா கேட்டறோம் நான் வந்தா மறுடறாய் போ ஆனானே

இவன் பெரிய மனுஷன் எவன்டா சொன்னது இவன் எச்சி பிளேட் கலவன போய் சொல்வாங்களா இப்ப நான் சொல்றேன் இப்ப நான் சொல்ற அந்த பட்டல படிக்கிறவன் டேய் வெளிய கேக்குறா சொல்ற இவன் பெரிய மனுஷனா இவனா இந்த நார பெரிய மனுஷன் ஏன்னா வண்டி கடைய போட்டு வீதி வீதியா அஞ்சு காசுக்கு 10 காசுக்கு அவச்ச இட்லி விக்கிறவன் இவன் பெரிய மனுஷனா இப்ப என்ன சொல்ற இப்ப என்ன சொல்றடா டேய் பாக்கடா ஓய் போய் இவன் கேள்வி வச்சிட்டடா ஸ்டாப் ஸ்டாப் நான் கேட கேனக்கு பதிலாலமே நீ என்னடா பேசிக்கிட்டு டென்ஷன் நான் ரெண்டு பேர் ரெண்டு பேர்ல யாரு போறதுன்னா நீயே என்ன அப்பா நீ போட்டுக்கப்பா விடு வாங்கடா போலாம் பால் ஆறியா பால் கறியா பால் பால் கறிய பால் கோவா பால் கோவா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஊர்ல உள்ள எல்லாம் விட்டுட்டு எப்ப பார்த்தாலே ஆமாண்டா எனக்கு மட்டும் இல்லடா இந்த ஊருக்கே தங்கச்சி இந்த உட்கார்ந்துருக்க தங்கச்சி என்ன சொல்றா உனக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப லேட்டா போ ஏன்டா பேர் பிராந்தி குடிக்கிற வயசுல பாதுகாக்கி அண்ணா புரியாம பேசாத தெரியுண்டா அவங்கள பத்தி கருப்பா இருக்கிறவன் தப்பே பண்ணலைனாலும் தப்பு தப்பாக பேசி தண்டாரா போட்டு அவனை மைலண்ட் ஆக்கிடுறீங்க ஆனா சகப்பா இருக்கிறவன் தப்ப மட்டும் தான் பண்றீங்க ஆனா தண்டாராவே போடாம சைலண்ட் ஆக்கிடுறீங்க ஆனா என் தங்கச்சி மேற்றனை தண்டாரா போட்டு ஓங்கடை ஏன் கடை ஒன்னாக்கி அந்த ஒரே கடைக்கு நான் முதலாளியே உட்கார மாட்டேன் பேசினீங்க எந்த பிரச்சனையும் என்ன கொடுக்குறேன் அப்படி தான் அப்படி தான் பேசுவேன் தெரியாமல் நான் சொன்னால் உயரத்தால் உயர்ந்தவர்கள் உள்ளத்தால் உயர்ந்தவர்களே கருப்பா இருப்பவர்கள் கா காய் பிடிக்க செலந்தவர்கள் யாரா சொன்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சித்தர் சித்தல் அழுக்கி பதிவு பண்ணியிருக்கேன் அருந்து போன அருணாக்கரையா ஆறு வருஷமா கட்டாத அழுக்கு பிடிச்சவனி உன்னி வந்து அருணாக்குடி சொன்னார் இவர் சொன்னா கட்டவன